நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விட்டு போன அந்த பகுதியிலிருந்து ஆரம்பிக்க போகிறோம். எதில் முன்பதிவில் விட்டுருந்தோம்னா, உன் வாழ்க்கை நிச்சயமாக அவருடைய வாழ்வுடன் இணைக்கப்பெறும், குருதேவரின் ஆசி என்றும் பொய்க்காது. அதில் நான் முடிச்சிருந்தேன். இன்றைக்கி அதனோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கோம். நான் இவ்வுலகை அடைந்த கொஞ்ச காலத்திற்குள்ளேயே லாகிரி மகாசாயர் இவ்வுலகை நீர்த்தார். ஓர் அழகான சட்டத்திற்குள் வைக்கப்பட்டிருந்த அவர் படம் தந்தை மாற்றலாகிச் சென்ற எல்லா ஊர்களிலும் எங்கள் குடும்ப பூஜை அறையில் அலங்கரித்தது. நானும் எனது அன்னையும் பல காலை மாலைகளில் நாங்களாகவே ஏற்படுத்தி கொண்ட பூஜை அறையில் மலர்களை மணமிக்க சந்தன குழம்பியில் தோய்த்து அர்ப்பணம் செய்தோம், தியானித்தோம். நாங்கள் சாம்பிராணி முதலான நறுமணப் பொருட்களுடன் எங்கள் இறையுணர்வை இணைத்து லாகிரி மகாசாயரிடம் முழுமையாக வெளிப்பட்ட தெய்வீக தன்மையை வணங்கினோம். அவர் படம் எனது வாழ்க்கையில் மாபெரும் விளைவை ஏற்படுத்தியது. நான் வளர வளர லாகிரி மகாசாயரை பற்றி எண்ணமும் என்னுள் வளர்ந்து வந்தது. அவர் வளர வளர லாகிரி மகாசாயரோட எண்ணமும் அவருடைய என்ன பண்ணார் ஏது செஞ்சாருன்ற அந்த ஒரு கேள்விகளும் அவருக்குள்ளே வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை சொல்கிறாரு. நான் தியானத்தில் இருக்கும் பொழுது புகைப்படத்தில் இருந்த அவர் உருவம் வெளிவந்து மனித உருவில் என் முன் அமர்வதை அடிக்கடி கண்டிருக்கிறேன். இது ஒரு அற்புதம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாகிரி மகாசாயருடைய அந்த ஃபோட்டோவில் இருக்கிற உருவம் அவர் தியானத்தில் இருக்கும்போது அந்த ஃபோட்டோக்குள்ளேருந்து உருவம் வெளிவந்து அவர் முன்னாடி நிற்கிறத Yogananda நிறைய டைம் உணர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஒளி படைத்த அவர் உடலின் பாதங்களை நான் தொட முயலும் பொழுது அவ்வுருமாறி மீண்டும் படமாகிவிடும். எனது குழந்தை பருவம் குமர பருவமாக மாறி தருணத்தில் லாகிரி மகாசாயரின் உருவம் சிறு படச்சட்டத்துக்குள்ளிருந்து வெளிப்பட்டு உருமாறி எனது மனதில் உயிருடன் தங்கி ஒளியூட்டியதை கண்டேன். அந்த ஃபோட்டோக்குள்ளேருந்து அப்பப்போ அந்த உருவம் வெளியே வந்து அவருக்கு ஞானங்களையும் நல்ல எண்ணங்களையும் சில அறிவுரைகளையும் வழங்குறத அவர் உணர்ந்திருக்கிறாரு. எனக்கு சோதனையோ குழப்பமோ ஏற்பட்ட நேரங்களிலெல்லாம் நான் அடிக்கடி அவரிடம் பிரார்த்தனை செய்வேன். எல்லாருக்குமே அப்படி தான். இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அப்புறம் தங்களுக்கு பிடிச்ச பக்கத்தில் உள்ள கோயில்களில் எல்லாருக்குமே கஷ்டமான நேரத்தில் பூரா நம்ம குலதெய்வத்தையோ அந்த மாதிரி தான் வழிபடுவோம். அது மாதிரி அவருக்கு Yogananda ருக்கு குருவோடைய லாகிரி மகாசாயருடைய அந்த ஃபோட்டோ தான் எல்லாமே. அச்சமயங்களில் எனக்குள் அவர் காட்டிய ஆறுதலான வழிமுறையை கண்டேன். அவர் அந்த நேரத்தில் வழிகாட்டியிருக்கிறார் குரு. ஸோ இது ஒரு அற்புதம் தான். ஏன்னா எத்தனை பேருக்கு இது வாழ்க்கையில் நடக்கும்னு தெரியாது. அதை நான் உணர்ந்திருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக உணர்வீங்க, உணரணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ அடுத்த இது பார்க்கலாம். முதலிலெல்லாம் அவர் உயிருடன் இல்லையே என்று நான் வருந்தியதுண்டு. அவர் மறைப்பொருளாய் எங்கும் இருப்பதை அறிய தொடங்கிய போது நான் வருந்தவில்லை. ஃபர்ஸ்டெல்லாம் அவர் உயிரோடு இல்லையேன்னு ஏங்கியிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் அவர் எங்கேயும் எதுலேயும் இருப்பாருன்றதை உணர்ந்த பிறகு அவர் வருந்தியதே இல்லை அப்படின்னு வந்து தெரிவிக்கிறார். அவரை கண்ணால் காண்பதற்கு மிக விருப்பப்பட்ட பல சீடர்களுக்கு எப்பொழுதும் உங்கள் கூடஸ்த வரம்பிற்குள் ஆன்மீக பார்வை உள்ளபொழுது எனது எலும்புகளை சதையும் காண நீங்கள் ஏன் வர வேண்டும் என்று அவர் பலமுறை எழுதியிருந்தார். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் எண்ணத்துலேயும் ஞானத்துலேயும் நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் என்னை எப்போ ஒரு உடலாவோ ஒரு மனித உருவமாகவோ பார்க்கணுன்னு ஏன் ஆசைப்படுறீங்க அப்படின்னு வந்து அவர் நிறைய இடத்துல எழுதியிருக்கிறாரு. அதை வந்து நினைவு கூர்றாரு. எனக்கு 8 வயதாய் இருக்கும்போது லாகிரி மகாசாயரின் புகைப்படத்தின் மூலம் அவரது அருளால் ஆச்சரியமான விதத்தில் நான் உடல் நலமுற்றேன். இந்த அனுபவம் அவர் பால் உள்ள எனது அன்பை தீவிரமாக்கியது. வங்காளத்தில் இச்சாப்பூரில் உள்ள எங்கள் குடும்பம் பண்ணையில் இருந்தபோது நான் ஆசிய காலராவினால் தாக்கப்பட்டேன். உயிருக்கே ஆபத்தான நிலை. மருத்துவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனது படுக்கை அருகில் அமர்ந்திருந்த எனது தாய் சுவரில் மாட்டியிருந்த லாகிரி மகாசாயரின் படத்தை பார்க்கும்படி பரபரப்புடன் சைகை செய்தார். அவருக்கு வந்து இந்திய காலரானா அப்போ காலரா வந்து முன்னொரு காலத்தில் வந்துட்டு அது ஒரு கொடிய வியாதி. இப்போ காலரா வந்து கொஞ்சம் இயல்பாக ஆயிடுச்சு, மருந்துகளும் கொடுக்குறாங்க. ஆனால் அப்போது ஒரு காலத்தில் வந்துட்டு காலரா வந்து கொடிய வியாதி, அதுக்கு மருந்தே கிடைக்காதுன்ற ஒரு சுச்சுவேஷன். அப்போ வந்து அவர் நோயுற்று படுத்திருந்த நேரத்தில் அவங்க அம்மா வந்து லாகிரி மகாசாயரோட படத்தை வந்து பாரு அப்படின்னு சொல்லி சைகை காட்டியிருக்கிறாங்க. மனத்தால் அவரை வணங்கு, நான் கையை தூக்கி கும்பிட கூட சக்தி இருந்தேன். அதாவது அவர் வந்து வணங்க சொல்லியிருக்கிறாங்க அவங்க அம்மா. ஆனால் அவர் வந்து கையை தூக்கி கும்பிட்றதுக்கு கூட சத்து இல்லாமல் இருந்திருக்கிறாரு. அதை தான் வந்து அவர் சொல்கிறாரு. நீ உண்மையான பக்தியுடன் உள்ளத்துள் அவரை மண்டியிட்டால் உன் உயிர் காப்பாற்றப்படும். அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, நீ உண்மையாக அவரை வந்து வேண்டுனீன்னா உன்னோட உயிர் வந்து காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் புகைப்படத்தை நான் உற்று நோக்கிய பொழுது அங்கே கண்களை கூச வைக்கும் ஓர் ஒளி என்னையும் அந்த அறையை முழுவதையும் சூழ்ந்ததை கண்டேன். இதுதான் வந்து அற்புதமான பகுதி. அந்த ஃபோட்டோவை அவர் வந்து உத்து பார்த்துருக்கிறாப்புல. அப்போ அந்த ஃபோட்டோவிலேருந்து வந்த ஒளி வந்து அந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து பரவி அவர் அந்த பார்த்த அந்த உணர்வு வந்து அவர் ஒரு பூரிப்படை வைக்கும். என்னுடைய குமட்டலும் கட்டுக்கடங்காத மற்ற அறிகுறிகளும் மறைந்தன. அந்த ஒளியை பார்த்த உடனே அவர் உடம்புல பட்ட உடனே, அந்த காலரானாலே வந்து வாந்தி பேதி இதுதான் காலரா அப்படின்னு சொல்லுவாங்க. கொடிய இதாக இருக்கும். அது வந்து வலி அதிகமானதாக இருக்கும். இப்போ வர்ற பேதி மாதிரி கிடையாது இது. அது காலரா நோய்க்கே உண்டான ஒரு அறிகுறிகள். அது உடனே வந்து நல்லாயிருச்சுன்னு சொல்கிறாரு. தன் குருவின் மீது எனது அன்னைக்குள்ள அளவற்ற நம்பிக்கையை போற்றும் வகையில் அவர் பாதங்களை தொட்டு குனிந்து வணங்கும் அளவிற்கு எனக்கு உடலில் தெம்பு உண்டாயிற்று. உடம்பு கையை தூக்கி கும்பிடவே முடியாமல் இருந்த அவர் காலை தொட்டு, அதான் அந்த ஒளி உருவம் வந்து வந்த உடனே அவர் பாதத்தை தொட்டு வணங்குற அளவுக்கு அவர் சக்தி பெற்றிருக்கிறாரு. அதை வந்து சொல்றாரு. அன்னை திரும்ப திரும்ப அச்சிறு படத்தை தன் தலையால் தொட்டு வணங்கினார். அவங்க அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது சக்தி உள்ளே வந்துருச்சு, ஒளி உருவம் நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குருஜி வந்து வந்துட்டாருன்னு அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் அவங்க அம்மா வந்து அந்த படத்தை தலையால் தொட்டு தொட்டு வணங்கியிருக்காங்க. எங்கும் நிறைந்திருக்கும் குருவே, தங்கள் ஒளி எனது மகனை நலமடைய செய்ததற்கு நான் நன்றி கூறுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மையாகவே வந்து சாதாரணமாக நம்ம சொன்னோம்னா எல்லாருக்கும் சிரிப்பாக இருக்கலாம், இல்லை வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும்போதோ இல்லை ஒரு பிரச்சனையில் இருக்க ஆட்களுக்கு பிரச்சனை தீரும்போதோ அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த சக்தியினுடைய அருமை. ஸோ அடுத்த கட்டமாக என்ன சொல்கிறாருன்னா, வழக்கமாக உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் அந்த வியாதியிலிருந்து என்னை உடனே மீட்ட அப்பரம்பொருளில் எனது அன்னையும் கண்டிருக்கிறார் என்பது எனக்கு புரிந்தது. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குன்ட்டு, அதுதான் அவர் சொல்கிறாரு. எங்கள் அம்மாவுக்கு அது தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த புகைப்படம் விலை மதிக்க முடியாத எனது அரிய பொக்கிஷங்களில் ஒன்று. லாகிரி மகாசாயர் தன் கையாலேயே எனது தந்தைக்கு கொடுத்ததாகையால் அது ஒரு புனித அதிர்வலையை பெற்றுள்ளது. அந்த ஃபோட்டோவை வந்து குருஜியே அவரோட கையால் அவங்க அப்பாவுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் அந்த ஃபோட்டோவுக்கு அவ்வளோ மகத்துவம் அப்படின்னு சொல்கிறாரு. முதன் முதலில் அந்த படம் எப்படி பிடிக்கப்பட்டது என்பது ஆச்சரியகரமானது. நான் அதை எனது தந்தையின் சகோதரர் சீடர் காளிகுமார் ராய் மூலமாக அறிந்தேன். ஸோ இந்த புகைப்படத்தோட பார்ட்டு தான் வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவானது. என்னென்னா, அது வந்து இந்த புகைப்படமே வந்து ஃபஸ்ட்டு எடுக்கும்போது விழலை, அதுதான் அதனுடைய சிறப்பு. அது பின்வரும் இதில் நான் சொல்கிறேன். அந்த மகானுக்கு யாரும் தன்னை புகைப்படம் எடுப்பதில் வெறுப்பு இருந்தது போலும். அவருக்கு வந்து தன்னை யாராவது ஃபோட்டோ எடுக்கிறது பிடிக்காது, அதை தான் அவர் சொல்கிறாரு. ஒரு சமயம் அவர் மறுத்தும் கேளாமல் அவரையும் காளிகுமார் ராய் உள்ளிட்ட ஒரு பக்தர்கள் குழுவையும் சேர்த்து புகைப்படம் எடுக்கப்பட்டது. அவர் பேச்சை கேட்காம யாரோ ஒரு அதிக பிரசங்கித்தனமாக என்ன பண்ணிட்டாரு, அந்த குரூப்போட, அதான் அவங்க சீடர்களோட இருக்கிற குரூப்போட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டார். கழுவிய படத்தில் எல்லா சீடர்களையும் உருவங்களும் தெளிவாக பதிந்திருக்கையில் நடுவில் லாகிரி மகாசாயர் உருவம் நியாயமாக இருக்க வேண்டிய இடம் மட்டும் காலியாக இருப்பதை கண்டு புகைப்படக்காரர் பெரும் வியப்புற்றார். நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் எக்ஸ்க்ளூசிவான இதுன்ட்டு. அந்த குரூப்பில் எல்லாரும் பர்ஃபெக்டாக கேப்சர் ஆயிருக்காங்க. ஆனால் லாகிரி மகாசாயர் அந்த குருஜி மட்டும் அவரோட இடத்துல இல்லை. இதுதான் அதனோட அதிசயம். அதிசயத்தை பற்றி பலர் வெகுவாக விவாதித்தனர். கங்காதர் பாபு என்ற புகைப்பட நிபுணனான ஒரு மாணவன் மறைத்து கொள்ளும் அந்த உருவம் தன்னிடமிருந்து தப்ப முடியாது என்று பெருமை பேசினான். மறுநாள் காலை குரு ஒரு திரைக்கு முன்னால் மரக்கட்டிலில் பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். கங்காதர் பாபுவை அவனுடைய உபகரணங்களுடன் வந்து சேர்ந்தான். வெற்றி அடைந்ததற்கு வேண்டிய எல்லா முன்னெச்சரிக்கைகளுடனும் அவன் 12 படங்கள் பேராசையுடன் எடுத்தான். மீண்டும் அவருடைய ஒவ்வொரு படத்திலும் திரை மற்றும் மரக்கட்டிலின் உருவம் மட்டுமே பதிந்திருக்க அம்மகானின் உருவம் மட்டும் பதிவாகவே இல்லை. கிட்டத்தட்ட 12 ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. 12 ஃபோட்டோவிலுமே அவரோட படம் வந்து பதிவாகலை. அந்த கட்டில் மட்டும்தான் பதிவாயிருக்கு. அந்த கட்டிலும் சுற்றி இருக்கிற அந்த இடம், அட்மாஸ்பியர், அது மட்டும் தான் கேப்சர் ஆயிருக்கு. ஸோ அதுதான் அந்த படத்தினுடைய மகத்துவம். அந்த அடுத்த கட்டத்துக்கு வரோம் பாருங்க. செருக்கழிந்த கங்காதர் பாபு கண்ணீருடன் தன் குருவை நாடி வந்தான். பல மணி நேரம் கழித்தே ஆழ்ந்த பொருளுடைய குறிப்புடன் லாகிரி மகாசாயர் தன் மௌனத்தை கலைத்தார். அந்த ஃபோட்டோகிராஃபர் ஒரு டைமுக்கு மேலே அதை அவரால் ஏற்றுக்க முடியல. அதனால் அழுதுகிட்டே குருக்கிட்ட வராரு. குரு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு கஷ்டமான நேரத்திற்கு அப்புறமா அவர் வந்து தான் மௌனத்தை வந்து கலைக்கிறார். நான் ஆன்மா கண்ணுக்கு புலனாகாமல் எங்கும் வியாபித்துள்ளதை உன் கேமரா பிரதிபலிக்க முடியுமா? அவர் வந்து ஆன்மாவோட கலந்துருக்கிறார். அப்படி இருக்கிற என்னை வந்து உன்னோட கேமரா வந்து பதிவாக்கிட முடியுமா அப்படின்னு வந்து அந்த ஃபோட்டோகிராஃபர்கிட்ட கேட்குறாரு. முடியாது என்பதை அறிந்தேன். ஆயினும் புனித மகானே, தங்கள் உடற்கோவிலின் படம் ஒன்று வேண்டும் என்று நான் அன்புடன் விரும்புகிறேன். என் நோக்கு குறுகியது. உங்களுக்குள் பரம்பொருள் முழுமையாக வியாபித்திருக்கிறது என்பதை நான் இன்று வரை அறிந்தேன் இல்லை. ஃபோட்டோகிராஃபருக்கு வேறு வழியே இல்லை. தயவு செஞ்சு உங்களோட ஒரு ஃபோட்டோ எனக்கு வேணும். நீங்கள் எங்கேயும் கலந்துருக்கிறீங்கன்றதை நான் இது வரைக்கும் அறிஞ்சதே இல்லை. நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத தான் அவர் சொல்ல வர்றாரு. சரி, நாளை காலை வா, நான் என்னை படம் பிடிப்பதற்கு உனக்கு வாய்ப்பு தருகிறேன். மறுபடியும் அந்த புகைப்படக்காரர் தன் கேமராவை இயக்கினார். இந்த தடவை அத்தெய்வீக உருவம் காண முடிந்தபடி. ஸோ இந்த தடவை வந்துட்டு ஃபோட்டோ பிடிச்சாரு கேமராமேன். அடுத்த நாள் வந்து அப்போ வந்துட்டு அவரோட படம் பர்ஃபெக்டாக கேப்சர் ஆயிருந்தது. ஸோ இன்னைக்கு பதிவை இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். திரும்பவும் இதனோட தொடக்கத்தை அடுத்து வரும் பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமால். நன்றி, வணக்கம்.